ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ராகவி சேனலில் குலதெய்வம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய முன்னோர்கள் எந்த தெய்வத்தை ஏற்றுக்கொண்டு வழிபாடு செய்தனரோ அந்த தெய்வமே நம் குலதெய்வமாகும். இதுபோல் நாம் வழி வழியாக செய்யும் வழிபாட்டு முறைகளையோ அல்லது தெய்வத்தையோ மாற்றவே கூடாது. பெண்கள் மட்டும் திருமணத்திற்கு முன் தாய் வீட்டு குலதெய்வத்தை வணங்கலாம். திருமணம் முடிந்த பிறகு கணவர் வீட்டுக்கு எது குலதெய்வமோ அதையே வணங்க வேண்டும். ஒரு குலம் தழைக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு அவசியமாகும். கடினமான சூழ்நிலையில் நம்மை காப்பாற்றும் தெய்வம் நம் குலதெய்வமாகும். எந்த நல்ல காரியம் செய்தாலும் முதலில் நாம் விநாயகரையும் குலதெய்வத்தையும் மனதார வணங்கிவிட்டு தான் செய்ய வேண்டும். பிறகு ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பித்து செய்வதற்கு முன் நம் குலதெய்வத்திற்கு காசு முடிந்து வைக்கலாம். பௌர்ணமி நாளில் குலதெய்வத்தை வணங்க சிறந்த நாளாகும். பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். சர்க்கரை பொங்கல் செய்து நிவேதனம் செய்து வழிபடுவது சிறப்பு. குலதெய்வத்தை குடும்பத்துடன் சென்று வழிபாடு செய்வதுதான் சிறந்த பலனை தரும். வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ தரிசனம் செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்வது, வஸ்திரம் சாற்றி வழிபடுவது, பொங்கல் வைத்து வழிபடுவது, அரிசி மாவில் வெல்லம் சேர்த்து மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது போன்றவற்றை குலதெய்வத்திற்கு செய்து நம் வேண்டுதலை நிறைவேற்றலாம். ஒரு சிலர் திருமணத்தை கூட குலதெய்வ கோவிலில் செய்வர். நம் வம்சத்தை காக்க முதலில் ஓடி வரும் தெய்வம் நம் குலதெய்வமாகும். குலதெய்வத்தால் ஆகாத காரியம் இல்லை. அதனால் அனைவரும் குலதெய்வ வழிபாடு செய்து பயனடையுங்கள். குலதெய்வம் தெரியாதவர்கள் பூஜை அறையில் ஒரு சொம்பு தண்ணீர் வைத்து சிறிது மஞ்சத்தூள் போட்டு அதில் சிறிது பூக்களை தூவி அந்த நீரை குலதெய்வமாக வணங்கி வர பலன் கிடைக்கும். செய்து பயன் பெறுங்கள். நன்றி.